ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்து நிழலினால் என்னை மறைத்து என்னை துலக்கமான அம்பாக்கி என்னை தமது அம்பரா தூணிலே மூடி வைத்தார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்துல ஆண்டவர் எத்தனையோ காரியங்களை இந்த வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த வேதவசனத்தின் கடைசி பகுதியில் அம்பரா தூணிலே மூடி வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே ஆண்டவர் நம்மை அதிகமாக நேசிப்பதினால நம்மை பாதுகாப்பதற்காக இந்த அம்பரா தூணிலே மூ மூடி வைத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் உங்களையும் என்னையும் தேவன் ஒவ்வொரு நாளிலும் அந்த அம்பரா தூணிலே மூடி வைக்கிறார். அம்பரா தூணி என்பது யுத்தத்திற்கு செல்லுகிற ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய ஆயுதங்களை, கூர்மையான ஆயுதங்களை அதனுள் வைத்து அதை மூடி வைப்பார்கள். அதுபோல தேவன் ஒவ்வொரு நாளிலும் நம்மை பாதுகாத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இன்னும் அநேக காரியங்கள் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை தேவன் கூர்மையான பட்டயமாக மாற்றுகிறார். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில வருகிற எல்லா சத்ருவின் போராட்டங்களையும் சத்ரு நமக்கு எதிராக வரும்போது அவனை ஜெயிக்கும்படியாக நம்மை தேவன் பட்டயமாக மாற்றுகிறார். இன்னும் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் சத்ருவை நாம் ஜெயிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதனால் முதலாவதாக தேவன் நம்முடைய வாயை பட்டயமாக வா மாற்றுகிறார். ஏனென்றால் அவருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்கும்போது அந்த வார்த்தையை சொல்லும்போது சத்ரு அவன் வீழ்த்தப்படுகிறவனாக இருக்கிறார். அதனால் உங்கள் வாயை தேவன் பட்டயமாக மாற்றுகிறார். இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது தமது கரத்து நிழலினால் மறைத்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்ரு வரும்போது நம்மை தேவன் மறைத்து கொள்கிறார். நாம் அவனிடத்துல அடி வாங்காதபடிக்கு தேவன் நம்மை மறைத்து கொள்கிறவராக இருக்கிறார். அவருடைய கரத்து நிழலிலே நீங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆனாலும் சத்ருவை நீங்கள் ஜெயிப்பதற்கு தேவன் உங்களை பட்டயமாக மாற்றுகிறார். அவர் மறைத்து கொண்டு அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது என்னை துலக்கமான அம்பாக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க அவருடைய கரத்து நிழலிலே மறைக்கப்பட்டு உங்களை தேவன் அம்பாக மாற்றி சத்ருவை வீழ்த்தும்படியாக அவருடைய கரத்திலிருந்து நீங்கள் அவரை அவரை கொண்டு நீங்கள் வீழ்த்தும் போது சத்ரு உங்கள் வாழ்க்கையில ஜெய அவன் தோற்று போனவனாக நீங்கள் ஜெயமுள்ளவர்களாக மாற்றப்படுகிறீர்கள். இப்படியாக தேவன் ஒவ்வொரு மனிதனையும் தம்மை நேசிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பட்டயமாக மாற்றி அவருடைய கரத்தினால மறைத்து உங்களை அம்பாக மாற்றி சத்ருவை நீங்கள் ஜெயிக்கும்படியான ஒரு யுத்த வீரர்களாக தேவன் உங்களை மாற்றுகிறவராக இருக்கிறார். உங்களை அந்த பட்டயத்தையும் கூர்மையான அம்புகளையும் எப்படி மறைத்து வைத்து மூடி வைத்து சத்துருக்களை ஜெயிக்கும்படியாக அவர் எப்போது உங்களை தம்முடைய தோளின் மீது சுமந்து கொண்டு பட்டயத்தை வைத்து ஒரு யுத்த மனிதன் இருக்கிறான். அதே போல நம்ம எப்போதும் அவரோடு கூட வைத்து சத்துருக்களை ஜெயிக்கும்படியாக நமக்கு பலனை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில வருகிற எல்லா சத்ருவின் போராட்டங்களையும் நீங்கள் ஜெயிப்பதற்கு உங்களுக்கு பயிற்சிகளை தேவன் கொடுக்கிறார். ஒரு யுத்த வீரராக தேவன் உங்களை மாற்றுகிறார். நீங்கள் இந்த உலகத்துல எந்த காரியத்தை குறித்தும் சோர்ந்து போகாதபடிக்கு நீங்கள் கர்த்தருடைய கரத்தில் மறைக்கப்பட்டிருக்கிற மனிதர்களாக தேவனுடைய தோள் மீது சுமந்து கொண்டிருக்க அம்பரா துணியில இருக்கிற ஒரு பட்டயத்தை போல அம்புகளை போல தேவன் உங்களை ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தி சத்ருவை ஜெயமெடுக்கும்படியாக ஒரு நல்ல மனிதனாக ஒரு யுத்த வீரனாக தேவன் உங்களை மாற்றி ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தி வருகிறார். அதனால் ஒருபோதும் நீங்கள் சோர்ந்து போகாதபடி நம்முடைய வாழ்க்கையில வருகிற சோர்வுகள், பலவீனங்கள், போராட்டங்கள், சத்ருவின் கிரியைகள் எதற்கும் நாம் அஞ்சாதபடிக்கு கரத்தில அவருடைய கரத்துல மறைந்திருக்கிற நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்மை தேவன் பட்டயமாக்கி நம்மை அம்புகளாக்கி நம்மை ஒவ்வொரு நாளும் பயன்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். நம்ம எதை கண்டு சோர்ந்து போகாதபடிக்கு தொடர்ந்து அவரோடு கூட இணைந்து சத்ருவை ஜெயிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதி. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை நீர் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஒரு யுத்த வீரனாக சத்ருவை ஜெயிக்கும்படியாக நீர் எங்களுடைய வாயை நீர் பட்டயமாக மாற்றி ஆண்டவரே எங்களை ஆண்டவரே துலக்கமான அம்பாக நீர் ஒவ்வொரு நாளும் மாற்றி சத்ருவை ஜெயிக்க எங்களுக்கு பலனை கொடுத்து பயிற்சிகளை கொடுத்து நீர் ஆண்டவரே எங்களை இவ்வளவாய் நேசித்து எங்களை பயன்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை ஆண்டவரே ஒரு யுத்த வீரனாக இருந்த சத்ருவை ஜெயிக்கும்படியாக நீர் பயிற்சி கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.